காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம்.
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாயிருக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை தியானத்தில் கூட கர்த்தருடைய வார்த்தையை சிறிது நேரம் தியானிக்கும்படியாக அற்ப அடியாளுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் தியானத்திற்கு கொடுத்த வேத வார்த்தையை குறித்து சில நேரம் நான் சிந்திக்கும்படியாக இந்த தியானித்துக் கொண்டிருந்த போது, பெண்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மளோடு பேசின சில காரியங்கள். பொதுவாக பெண்களாகிய நாம் அநேக நேரங்களிலே பலவீன பாண்டம் என்றுதானே நாம் சொல்லப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பெண்களை விசேஷித்த நிலைமையிலே படைத்திருக்கிறார் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆஹ் ஆதாமனுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் அப்பொழுது பெண்கள் தான் ஒரு கருவை சுமக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆஹ் பலன் இருக்கிறது என்று சொல்லி கூட நாம் அறிய முடியும். அப்போ அப்படி அது அது மாத்திரம் வேதத்தின் வழியாக நம்ம பார்க்கும்போது வேதத்திலே வந்து பெண்கள் வந்து மிகவும் தைரியசாலிகளாக, குணசாலிகளாக, ஆஹ் வல்லமை பெற்றவர்களாக, மகிமை புரிந்தவர்களாக, தூதர்களோடு பேசினவர்களாக, தூதர்களோடு நடந்தவர்களாக கூட அநேக பெண்களை குறித்து நம்ம வேதத்துல பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது பார்ப்பதற்கு மரியாளும் ஸ்திரீகளும் தான் போனார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ எத்தனை விசேஷித்த நிலைமையிலே பெண்களை வேதத்திலே நாம் காண முடிகிறது. ஆனால் இன்று இருக்கிற பெண்களாகிய நாம் அநேக வேளைகளிலே நம் பலவீனமான பாண்டம் என்று சொல்லி நாம் பல விதங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சோம்பேறிகளாக, சோம்பேறித்தனம் உள்ளவர்களாக கூட தான் நம்முடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்மளோடு பேசுகிற சில காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்கும்போது, ஒரு பெண்ணானவள் வேதத்திலே சிறப்பு அம்சங்களை கொண்டவளாக இருக்கிறதை குறித்து பார்த்தால், ஒன்று அவர் போஷிப்பவளாக காணப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, ஒரு பாட்டியாக பெண்கள் அநேக கேட்டகரியிலே நம்ம வாழ்கிறோம். அப்போ நாம வந்து ஒரு போஷிக்கக்கூடியவர்களாக நமக்குன்னு கர்த்தர் கொடுத்து நம்பி கொடுத்த கணவன், பிள்ளைகள், குடும்பம், சபை, இவைகள் இவர்கள் எல்லாவற்றிற்கும் நாம் ஒரு போஷிக்கக்கூடிய தியாகமுள்ள ஒரு பிள்ளைகளாக, பெண்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதிலே ஆஹ் நாம் கருத்துள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வேதத்துல நம்ம பார்க்கும்போது ஆண்டவருக்கு பிடித்ததான அன்பான ஒரு அழகான ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொன்னா நம்ம பார்க்கிறோம் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் மார்த்தாள், மரியாள், லாசருவை குறித்து நம்ம பார்க்கணும். நம்ம அநேக வேளைகளில நம்ம மரியாதை குறித்து தான் பார்த்திருக்கிறோம், அதிகமா பேசிருக்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்து இருந்து தேவனுடைய செய்தி கேட்டு அதனால கர்த்தருக்கு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் என்று சொல்லி அநேக வேளைகளிலே நம்ம மரியாதை குறித்து தான் நாம் வாசித்திருக்கிறோம், நாம் வேதத்துல கேட்டிருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஆனால் மார்த்தாளை குறித்து இங்கே மறைமுகமாய் நம்ம பார்க்கும்போது விசேஷித்த நிலைமையிலே மார்த்தாள் ஒரு போஷிக்கக்கூடிய பெண்மணியாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பற்பல வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் அவங்க வந்து ஒரு போஷிக்கக்கூடிய நிலைமையிலே அவங்க இருந்தாங்க. நிறைய பசியோடு இருந்தோம்னா நம்ம ஒரு செய்தியவோ ஒரு காரியங்களையோ நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் ஆகாரத்தை கொடுத்து திருப்தி செய்யக்கூடியவர்களாக மார்த்தாள் அங்கே இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அவங்க அது மாத்திரம் அவங்க யாரை போஷித்தாங்க? இயேசு கிறிஸ்துவையும் சீஷர்களையும் அவங்க போஷிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாங்க இந்த மார்த்தாள் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். அப்போ அப்போ மார்த்தாளை குறித்து நம்ம விசேஷ நிலைமையில பார்க்கும்போது அவங்க ஒரு போஷிக்கக்கூடிய ஒரு தாயா நம்ம இருக்கிறாங்க. நம்ம நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாரை போஷிக்கக்கூடிய, நம்ம முகமறிந்து நம்ம போஷிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும்.
பெண்களாகிய நாம் அப்படிப்பட்ட ஒரு திறமை நமக்குள்ள இருக்கிறது. சமையல் நம்ம தான் செய்வோம், அது கணவர் செய்யறதெல்லாம் கிடையாது. பெண்கள் நம்ம தான் எவ்வளவு பேருக்கு சாப்பாடு வேணும், எவ்வளவு பேருக்கு பசியா இருக்கணும், இத்தனை பேர் நம்ம வீட்டுல இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லா தன்மையும் நமக்கு தான் தெரியுது. இன்னைக்கு இவங்க பசியோட வருவாங்க, இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாமே நமக்கு தெரிய வேண்டியது இருக்கு. அப்போ பெண்களாகிய நாம் போஷிப்பதிலே நாம் உற்சாகம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். ஆஹ் அதை சொல்லி நம்ம பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்ல, நம்ம வேதத்துல பார்க்கிறோம், ரெபெக்காளை குறித்து நம்ம பார்க்கும்போது யோவான்ல நம்ம மா-, மார்த்தாளை குறித்து நம்ம பார்த்தோம். அது மாத்திரம் இல்ல, நம்ம ரெபெக்காளை குறித்து நம்ம பார்க்கும்போது வேதத்துல ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அங்க பத்துல இருந்து நம்ம வாசிக்கும் போது ஆஹ் ஆபிரகாமுடைய ஊழியக்காரராகிய எலியேசரை பொண்ணை பெண் பார்க்க வருகிறார். அவர் நிறைய ஆண்டுடைய சமூகத்துல வேண்டுதல் செய்து அவர் பார்க்க வரும்போது நம்ம பார்க்கிறோம், ஆஹ் அந்த ஊழியக்காரன் ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி நாலு பத்துல இருந்து நம்ம வாசிக்கலாம். பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களிலே பத்து ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானுடைய சகலவித உச்சிதமான பொருட்களும் அவன் கைகளில் இருந்த இருந்தன. அவன் இழுத்து புறப்பட்டு போய் மெசொப்பொத்தாமியாவுடைய நாகோருடைய ஊரில் சேர்ந்து அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை நம்ம குறிச்சு வரும்போது அவர் கிளம்பி அவர் கரெக்டா இதெல்லாம் கொண்டுட்டு அவர் போறாரு. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி அங்க ரெபெக்காள் என்ன செய்யறாங்க, நம்ம ரெபெக்காளோட ரெபெக்காளுடைய இன்னொரு பக்கத்தை பார்க்கும்போது மகனுக்கு தவறான ஒரு கண்டிஷனை சொல்லிக் கொடுத்தவங்க தான் அவங்க. ஆனால் அதனுடைய முதல் பக்கம் அவங்க பா-, பார்க்கும்போது அவங்க ஒரு போஷிக்கக்கூடிய, ஒரு தாகம் தணிக்கக்கூடிய ஒரு பெண்மணியா இருந்தாங்கன்னு சொல்லிதான் இந்த காரியங்களை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அவங்க வந்து அந்த அவர் எலியேசர் வந்த உடனே அவரை பார்த்து உடனே வாரம் உமக்கும் தண்ணி வார்க்கிறேன், உடைய ஒட்டகத்துக்கும் தண்ணி வார்க்கிறேன்னு சொல்லி அந்த துறவு எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும், அந்த துறவு துவைக்கப்பட்ட நிலைமையில அடுக்கடுக்கா குனிஞ்சி குனிஞ்சி அதை மொண்டு மொண்டு வார்த்து ஊத்த வேண்டும். ஒரு சாதாரண ஒரு ஒட்டகம் வந்து ஆறு லிட்டர் தண்ணி குடிக்குமா ஒரு நேரத்துல. அப்படி இருக்கும்போது இங்க பத்து ஒட்டகங்களை கொண்டு வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பத்து பத்து ஒட்டகங்களுக்கும் அவர் தண்ணி கொண்டு வார்த்தார். அவருடைய தியாகம் எப்படி இருந்தது, அவருடைய அந்த போஷிக்கக்கூடிய தாகம் தீர்க்கக்கூடிய அந்த தன்மை எப்படி இருந்தது சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதன் விளைவாக ரெபெக்காளுக்கு கிடைத்த காரியங்கள் என்ன, நம்ம அடுத்த வசனங்கள் எல்லாம் நம்ம படித்து பார்க்கும்போது அவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து அந்த பொற்கா பொற்காதணிகளை கொடுக்குறாரு, கைகளில ஆஹ் கைகளில வளையல்கள் போடுறாரு. அடுத்து வந்து பத்து சேக்கல்கள் எடை பொன்னிலுள்ள இரண்டு கடகங்களை எடுத்து கொடுத்து அப்படின்னு சொல்லி நம்ம இருபத்தி ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். விதமாக அவங்க வந்து அவங்க தாகம் தீர்க்கும் போது அந்த ரெபெக்காள் ஆஹ் அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன இழந்தாங்களோ என்ன இல்லையோ அதை ஆண்டவர் அங்க இரட்டத்தனையாக கொடுக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, ஆபிரகாமுடைய செல்வ சீமாட்டி மருமகளாக, ஒரு செல்வ சீமானுடைய மருமகளாக அங்கே அவர் கடந்து செல்கிறதே ரெபெக்காளை குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா. இன்னைக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, பெண்களாகி நாம எப்படிப்பட்ட போஷிக்கிற நிலைமையில இருக்கோம். நம்ம மார்த்தாளை போல, நம்ம இயேசு கிறிஸ்துவை சீஷர்களை நம்ம போஷித்தது போல நாம எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கோம். அது மாத்திரம் தாகம் தீர்க்கக்கூடிய தெபொராளை குறித்து நம்ம ரெபெக்காளை குறித்து நம்ம பார்த்தோம். அது நாம எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கோம் நம்ம சற்று யோசிச்சு பார்ப்போம். ஒண்ணு அது மாத்திரம் இல்ல, அது கூட அவங்க வந்து இப்படி போஷிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஒன்றும் இல்லாமலே போஷித்த சாறிபாத் விதவை குறித்து நம்ம பார்க்கும்போது அவங்க மாவு என்ன இருக்கு, நான் அதை இருந்து அதை வந்து நான் சாப்பிட்டுட்டு நான் செத்து போயிருவேன் நிலைமையில அவங்க இருந்தாங்க இல்லையா. வேதத்துல அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது தேவ மனுஷன் வந்து கேட்ட உடனே அதை இருக்கிறத வச்சு தேவ மனுஷனுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. அது நிமித்தமா என்ன கிடைச்சிச்சு? பானையில மாவும் எண்ணெயும் குறைவில்லைன்னு சொல்லி பார்க்கணும். அவங்க ஜீவன் அவங்க அடுத்த வாழ்நாளெல்லாம் அவங்க ஜீவிக்கக்கூடிய கிருபையில அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அப்ப நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நிலைமையில சிந்திக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். நம்ம எத்தனை பேரை போஷிக்கிறோம், எத்தனை பேருக்கு முகமறிந்து அவங்களுக்கு உதவி செய்கிறவர்களா இருக்கிறோம், எத்தனை பேரை நம்ம நம்ம கட்சியோடு நம்ம உபசரிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். எங்களால் நாம் இந்த நாளிலே அதை யோசிச்சு பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறோம். ரெண்டாவது, ஒரு பெண் மூணு குணாதிசயங்களை கொண்டிருப்பான்னு என்று சொன்னேன். ஒரு பெண் அதுக்கப்புறம் என்ன செய்வது, நான் போதிக்கக்கூடியவர்களா இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். முதலாவது போஷிப்பவள் என்றதுல பார்த்தோம். ரெண்டாவது அவள் போதிப்பவளா இருக்கக்கூடியவர்களா இருக்கிறார் என்று சொல்லி பார்க்க முடியும். போதிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பிள்ளைகளுக்கு எந்த நிலைமையில நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறோம், அந்த பிள்ளைகளை எவ்வளவு ஆரோக்கிய நிலைமையில வைராக்கியமா ஆக்குறோம், விசுவாசத்துல எப்படி வல்லமையுள்ளவர்களாய் அவர்களை மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரத்துல யாரை பார்க்கிறோம், நம்ம அறிஞ்சிருக்கிறோம். தெபோராளை குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? தெபோராள் ஒரு நியாயாதிபதியாக அவங்க வந்து வேத வசனம் நம்ம வேதத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெண்மணி தெபோராளா தான் இருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு அதிசயமான ஒரு காரியம். அந்த தெபோராள் ஒரு நியாயாதிபதியாக பேரிச்சம்பழத்தின் கீழ் அருகில் இருந்து அந்த மக்களுடைய நியாயங்களை விசாரிக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக, ஒரு பெண்மணி பாருங்க, எத்தனை ஒரு அத்தாரிட்டி அவங்களுக்கு இருந்தது, எத்தனை ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது, அந்த போதக சமத்தை அந்த போதிக்கக்கூடிய ஒரு திறமை அவங்களுக்குள்ள இருந்தது பாருங்க. அந்த யாகேலுடைய அவங்களை கொண்டு போய் அந்த சிசேரா சிசேராவுடைய தலையை சிரச்சேதம் பண்ணணும், அங்க போய் அவங்களை கொல்லணும், அவங்க கையாலதான் அங்க கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த நிகழ்ச்சி தெரிஞ்ச உடனேயே அதை அப்படியே செய்வதற்கு இவங்களும் உடனடியாக கூட போய் எவ்வளவு தைரியமா எங்க போராடினாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலைமையில தெபோராளை போல நாமும் வாழ்கிறோமா? கர்த்தருடைய பிள்ளைகளாக நாமும் தைரியமாக போதக சமர்த்திகளாக நாம் இருக்கிறோமா? ஆஹ் அதை அதை விட்டுட்டு பயந்துக்கிட்டு நான் அங்கெல்லாம் போல, நான் இங்கெல்லாம் போல, எனக்கு இப்படிலாம் பேச தெரியாது, எனக்கு இப்படிலாம் இருக்க தெரியாது, நம்ம பிள்ளைகளை கூட சரியா வளர்க்க முடியாத நிலைமையில, நம்ம யாருக்கும் கீழ்ப்படியாத நிலைமையில, நம்ம பிள்ளைகளை சரியில்லாம வளர்த்துட்டு பிறருக்கு பாதிப்பு உண்டாக்குற நிலைமையில நம்ம வாழ்க்கை இருக்கிறதா? நம்ம அப்படிப்பட்ட நிலைமையில நல்லா நன்றாக நம்ம யோசிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். நம்ம யோசிச்சு பார்க்கணும், கர்த்தர் எந்த நிலைமையில என்னை வைத்திருக்கிறார் ஆண்டவரே? நான் ஒரு தெபோராளை போல ஒரு தீர்க்கதரிசியாக, தெபோராளை போல ஒரு தைரியசாலியாக, ஒரு யுத்த வீராங்கனையாக நாம் இருக்கணும்னு சொல்லி தெய்வ சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு அந்த போதக வரங்களை அவர் கொடுத்து ஒரு போதிக்கும் தாயாக நம்முடைய பிள்ளைகளுக்கு சரி, நம்முடைய குடும்பத்தாருக்கு சரி, ஒரு போதிக்கக்கூடிய ஒரு தாயாக, நம்மை நாமே சரிப்படுத்தக்கூடிய ஒரு தாயாக ஆண்டவர் நம்மளையும் வைப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம வேதத்துல பார்க்கிறோம், அந்த ராணுவ வீரர் கொடுத்த அந்த நாகமான் ஒரு ராணுவ படைத்தலைவன், அந்த நாகமானை குறித்து நம்ம பார்க்கும்போது அந்த ரெண்டு ராஜாக்கள் நம்ம பார்க்கிறோம். அஞ்சு நாலுல கூட அந்த ராணுவ படைத்தலைவை நம்ம பா அங்க பார்க்கும்போது ஆஹ் அவருக்கு வந்து அந்த குஷ்டரோகம் வந்தது. அந்த பெண் வந்து வீட்டு வேலைக்கு தான் வந்திருக்கிறாங்க. அந்த வீட்டு வேலைக்கு வந்த அந்த பெண் சொல்றா பாருங்க, ஆஹ் அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்திற்கு போவாரானால் நலமாயிருக்கும், அவர்களுடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார். ஒரு பெண், ஒரு வேலைக்கு வந்த பெண் வந்து அவர்கிட்ட அந்த அந்த அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவங்க போதக சமத்தியா அந்த பெண் இருந்திருக்காங்க பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த பெண் வளர்க்கப்பட்டிருப்பாரு, ஆண்டவரால் எவ்வளவு போதிக்கப்பட்டிருப்பாங்க அந்த பெண்ணை நம்ம பார்க்க முடியும். உடனே இந்த நாகமான் போகிறார், அங்கே குஷ்டரோகம் நீங்கி சுகமாய் திரும்பி வருகிறார் கூட நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகள் இப்படி எத்தனை பேருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களா இருப்பாங்க, நம்ம எந்த நிலையில நம்ம பிள்ளைகளை வளர்த்திருப்போம் யோசிச்சு பார்க்கணும். அது மாத்திரமல்ல, கடைசியாக பொறுப்புள்ள ஒரு ஸ்திரீ, அதுக்கு நம்ம பார்க்கும்போது ரூத்துல தான் நம்ம பார்க்கும்போது ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினேழுல தான் நம்ம வாசிக்கும் போது ரூத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு மோவாபிய ஸ்திரீ தான். ஆனா அவங்க வந்து பத்தாம் தலைமுறைக்கு மட்டும் அவங்க சபைகளுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு இருக்கிறது தான். ஆனால் அவங்க வந்து தன்னுடைய மாமியார் சொல்லுது அப்படியே கேட்டு அந்த தேசத்துக்கு அறியாத, பாஷை தெரியாத, ஜனங்களை அறியாத அந்த தேசத்துக்கு அவங்க வந்தாலும் அவங்க வந்து உன்னுடைய தேசம் என்னுடைய தேசம், ஆஹ் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், யார் உன்னுடைய தேவன் என்று சொல்றாங்க, தேவனாகிய கர்த்தர் அவங்க சொல்றாங்க. ஒரு மோவாபிய ஸ்திரீ உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் சொல்லி அங்க வந்து இருந்து மாமியாருக்கு கீழ்ப்படிந்து அவர் கடைசி வரைக்கும் ஆஹ் வேத வேதாகமத்துல அட்டவணை வரிசையில அவங்க வந்து ஓபேத்தை பெற்றாங்கன்னு பார்க்கிறோம். ஓபேத் ஈசாக்கை பெற்றார், ஈசாக்கிலிருந்து தாவீதை பெற்றார், தாவீது ராஜகுமார் இயேசு கிறிஸ்துவை பெற்ற அளவுக்கு அவங்க அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு ராஜகுமாரத்தியாக அவங்க அங்க இடம் பெற்றதை நம்ம பார்க்க முடியும். அப்ப காரணம் அவங்க வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு பெண்மணியா தனக்கு கொடுக்கப்பட்டதான பொறுப்பு மாமியாருக்கு எப்படி அர்ப்பணிச்சு இருக்குன்னு சொல்லி அவங்க ஜீவித்ததை நம்ம பார்க்கிறோம். ஆழமா நம்ம பார்க்கும்போது நிறைய காரியங்களை பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட பொறுப்பு பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். நம்ம நமக்கு ராஜரீக பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ராஜாக்களாக ஆசாரியர்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட ராஜாதி ராஜாவுக்கு பொறுப்புள்ள பிள்ளைகளாக நம்ம என்ன செய்கிறோம்? இந்த நாளிலே நாம் யோசித்து பார்ப்போம். நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில யோசிக்கிறவர்களாக, போதிப்பவர்களாக, பொறுப்புள்ள ஸ்திரீயாக நாம் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து நாம் ஜீவிக்க ஆண்டவர் தாமே நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. ஸ்திரீ தியானத்தை தேவன் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.